சீரியல் நடிகர் nethran அவங்க காலமாயிருக்கதா தகவல் வெளிவந்திருக்கு. இதை கேட்ட ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அவங்களோட பொண்ணு ஆல்ரெடி அவங்களுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அவங்களுக்கு உடல்நிலை இன்னைக்கு ரொம்பவே மோசமாகி அவங்க காலமாயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. அவருக்கு கேன்சர் இருந்ததாகவும் அதுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருந்ததாகவும் அவங்க பொண்ணு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில எல்லாருமே கண்டிப்பா ப்ரேயர் பண்ணிக்கோங்க எங்க அப்பாக்காக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே எங்க அப்பாவை காப்பாத்துறதுக்கு போராடிட்டு தான் இருக்கோம். இது எதையுமே சொல்ல வேண்டிய நிலைமையிலையும் நாங்க இப்ப இல்ல, ரொம்ப வேதனையில இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத இந்த நிலையில அவங்க காலமாயிட்டாங்க. ஒரு நல்ல நடிகர் எத்தனையோ சீரியல்ல நடிச்சு அதுக்கு நல்ல வரவேற்பும் வந்துச்சு. ஒரு நல்ல நடிகரை இழந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக இப்ப எல்லாருமே அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சுக்கலாம்.